உள்ளங்கை மென்மையாகவும் அழகாகவும் மிருதுவாகவும் மாற சில எளிய வழிமுறைகளை பார்க்கலாம். சிலரது உள்ளங்கை மிகவும் சொரசொரப்பாக காணப்படும். பெண்கள் வீட்டு வேலை செய்வதாலோ அல்லது வேறு பல வேலைகள் செய்வதாலோ கைகள் சொரசொரப்பான நிலைக்கு மாறிவிடும். சொரசொரப்பான கைகள் மென்மையாக மாறுவதற்கு சர்க்கரையுடன் சிறிதளவு கிளிசரின் சேர்த்து குழைத்து உள்ளங்கைகள் தடவி வந்தால் உள்ளங்கை மென்மையாக மாறும். கை விரல்கள் பொன்னிறமாக மாற பாலேடு, கோழி முட்டையின் வெள்ளைக்கரு ஆகிய இரண்டையும் நன்றாக கலந்து இரவில் கைகளிலும் கை விரல்களிலும் பூசி வைத்திருந்து காலையில் எழுந்தவுடன் பச்சை பயிற்றம் மாவை போட்டு தேய்த்து கழுவிவிட வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து தடவி வந்தால் கைகளும் கை விரல்களும் நல்ல பொன்னிறமாக மாறும். உள்ளங்கை எரிச்சல் குறைய சிலருக்கு உள்ளங்கை மிகவும் எரிச்சலாக இருக்கும். இதை குறைப்பதற்கு மருதோன்றி இலையை எடுத்து சோற்று கற்றாழையுடன் சேர்த்து அரைத்து பற்று போட்டு வந்தால் உள்ளங்கையில் ஏற்படும் எரிச்சல் குறையும். உள்ளங்கை வெடிப்புகளுக்கு பெண்களுக்கு பாத்திரம் தேய்ப்பதாலும் துணி துவைப்பதாலும் உள்ளங்கைகளில் வெடிப்புகள் ஏற்படும். இந்த வெடிப்புகளை போக்குவதற்கு உருளைக்கிழங்கை நன்கு வேக வைத்து பொடித்து கைகளில் தேய்த்து வந்தால் கை மிருதுவாக மாறும். ஒரு உருளைக்கிழங்கை வேக வைத்து 4 அல்லது 5 சொட்டுகள் ஆலிவ் எண்ணெயை கலந்து அரைத்து கைகளுக்கு தேய்த்து கழுவினால் உள்ளங்கை மிருதுவாக மாறும். கை முட்டியின் கருப்பு குறைய சிலருக்கு கை முட்டி மிகவும் கருப்பாகவும் சொரசொரப்பாகவும் காணப்படும். அதற்கு கடுகை ஊற வைத்து அரைத்து தினமும் முட்டியில் தடவி 5 நிமிடம் ஊற வைத்து பின் கழுவி வர கைமுட்டியின் கருப்பு குறையும். சீனியை தண்ணீரில் கரைத்து தினமும் உள்ளங்கையில் தடவி 5 நிமிடம் ஊற வைத்து பின் கையை கழுவினால் உள்ளங்கை மிருதுவாக மாறும். எலுமிச்சை சாற்றுடன் சர்க்கரை கலந்து தினமும் உள்ளங்கையில் தடவி 10 நிமிடம் ஊற வைத்து பின் கை கழுவினால் உள்ளங்கை மிருதுவாக மாறும். கோதுமை மாவு, பாலேடு, எலுமிச்சை சாறு மூன்றையும் கலந்து தினமும் கைமுட்டியில் தடவி 10 நிமிடம் ஊற வைத்து பின் கைமுட்டியை கழுவினால் கைமுட்டி சொரசொரப்பு குறையும். கை வலி குறைய கடுகையும் இஞ்சியையும் சம அளவு எடுத்து அரைத்து வலி உள்ள இடத்தில் தடவி வர கை வலி குறையும்.